Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். அதிக புரதச்சத்துள்ள ஒரு பருப்பு சுரக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். பாசி பருப்பு வறுத்துட்டு இந்த கப்புக்கு அரை கப் எடுத்துருக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்கலாம். எப்போவுமே நார்மலாக நம்ம பொரியல் செய்யும்போது கூடவே ஒரு கூட்டு செய்கிறது நல்லது. வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை தேடி இப்போ ஓட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் நல்லா ஒரு தண்ணீர் விட்டு கழுவி எடுத்துக்கலாம். அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன், அது சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பை கழுவி எடுத்துக்கலாம். இந்த பருப்போட இன்றைக்கி சொரக்காய் போட்டு தான் கூட்டு வைக்க போகிறேன். அந்த கூட்டுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டுப்பாங்க. பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கூட்டெல்லாம் அதிகப்படியாக நம்ம சாப்பிட கொடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம இப்போது எல்லாருமே சொல்கிறாங்க அரிசி உணவுகளை கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு. சின்னதுலேருந்தே நம்ம அரிசி உணவுகளை கம்மி பண்ணி காய் இந்த மாதிரி கூட்டெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுத்துட்டோம் பழக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சிரமம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. இப்போ தண்ணி சூடாக்க வச்சுருந்ததில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் நியூஸில், மஞ்சத்தூள் கலருக்காக என்னமோ கெமிக்கல் ஆட் பண்ணுறதாகவும் அதால் நிறைய பின்விளைவுகள் வர்றதாகவும் நியூஸில் பார்த்தேன். உண்மையை சொல்லப்போனால் நம்ம விரலி மஞ்சள் வாங்கி லைட்டாக அப்படி ஒரு கல் வச்சு தட்டணும் அப்படின்னா நல்லா பொடி பொடியாக உடஞ்சிரும். அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். நான் அப்படி தான் செய்துட்ருக்கிறேன். இப்போ தண்ணி சூடானதும் பருப்பை சேர்த்து பருப்பு வெந்துட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சொரக்காயை கட் பண்ணி தோல்லாம் சீவி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். சொரக்காய் கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அந்த சாப்பிடும்போது அந்த கடலைப்பருப்பு கடிப்படும்போது இன்னும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே குழந்தைங்களுக்கு நான் இந்த மாதிரி சொரக்காய் கூட்டு செய்கிறப்போ காலையில் தோசைக்குமே வச்சு கொடுத்துருவேன். ஆரோக்கியத்தை தேடி உண்மையை சொல்லப்போனால் என்ன சாப்பிட்டு எப்படி ஆரோக்கியத்தை தேடுறதுங்கிற நிலமையில தான் இப்போ இருக்கிறோம். எல்லாமே கெமிக்கலில் செய்யக்கூடிய உணவுப் பொருள்களாக மாறிடுச்சு. காய்கறி முதற்கொண்டு கெமிக்கல் போட்டு விளைய வைக்கிற நிலவரம் ஆயிடுச்சு. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் சத்தான ஆகாரங்கள் குழந்தைங்களுக்கு சேர்க்க முடியுமோ, நம்மளும் சேர்த்து சாப்பிட முடியுமோ அதை முயற்சி பண்ணி டெய்லி காய் கூட்டுன்னு கொடுத்து பழக்கலாம்.
நமக்கு தேவையான சைஸில் சுரக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டான இந்த சுரக்காய் கூட்டு நான் காலையில் பார்த்திங்கன்னா செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கு ஒரு கப் அளவு இந்த கூட்டு தான் சாப்பிடுவேன். 40 வயசுக்கு மேலே நம்மளையும் பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் குழந்தைங்கள நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். அவங்களுக்கு நம்மளோட 40 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் நிறையா இருக்குது. இப்போ பருப்பு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கழுவி வச்ச சுரக்காயை சேர்த்துடலாம். சுரக்காயில் நிறைய நீர்ச்சத்து இருக்குது, பருப்பில் புரதச்சத்து இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அன்றாட உணவுகளில் புரதச்சத்து எந்த அளவுக்கு முக்கியங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக எனக்கு என் கணவருக்கு சுகர்னால் காலில் நரம்பு இழுக்கிற பிரச்சனை இருக்குது. அந்த டைமில் டாக்டர் சொன்னது இந்த மாதிரி சுரக்காய் பருப்பு போட்டு கூட்டு வச்சு டெய்லியுமே ஒரு கப் அளவு சும்மா சாப்பிட்றதுக்கு கொடு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவருக்கு அந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம் இல்லாதனால அவரை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்க அப்படி இல்லை, கொடுத்தா என் பையன்லாம் தோசைக்கு வச்சு சாப்பிடுவான். பருப்பு கூட்டு ரொம்பவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நம்ம சுரக்காய்க்கு பதில் முள்ளங்கி எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சுரக்காய் கூட்டுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன், 3 பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சின்ன சீரகம், தேங்காய் அரை மூடி தேங்காவை பல் பல்லாக கீறிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துருக்கிறேன். தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வச்சுட்டு நம்ம நல்லா பருப்பு காயெல்லாம் வெந்து வரட்டும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்போர்ட் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே அளவு டேஸ்ட் இருக்கும். எனக்கு எங்கள் மாமியார் வந்து முள்ளங்கி பருப்பு கூட்டு அடிக்கடி செய்வாங்க. அதிலேருந்து நான் வந்து என்ன பண்ணேன், சொரக்காய் பீர்க்கங்காய் எல்லாமே இப்படி பருப்பு கூட்டு செய்ய ஆரம்பித்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உண்மையை சொல்லப்போனால் கணவர் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவார். அவருக்கு இந்த பருப்பு கூட்டெல்லாம் வந்து அந்தளவுக்கு பிடிக்கிறதில்ல. ஆனால் கட்டாயத்தின் பேரில் சாப்பிட்டு தான் ஆகணும். டயபெட்டிக் இருக்கிறவங்க புரதச்சத்து உள்ள உணவுகள் நிறைய சாப்பிட வேண்டிய கட்டாயம். அப்போ தான் அவங்களோட கால் நரம்பு இதுகள்லாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். பருப்பும் காயும் நல்லா வெந்துடுச்சு. நம்ம பருப்போட காய் சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா மசிஞ்சா மாதிரி வெந்துடும். இப்போ தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வாடை போக நல்லா கொதித்து நல்லா கெட்டியானதும் தாளித்து விட்டுடலாம்.
நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு கூட்டு கட்டாயம் டெய்லி கூட ஏதோ ஒரு காய் சேர்த்து இந்த மாதிரி பருப்பு கூட்டு செய்கிறது நல்லது. இப்போ தாளித்து விடுறதுக்காக தாளிப்பு கரண்டியில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். நெய் நல்லா உருகி எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறம் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகா 3 கிள்ளி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்து தான் நம்ம பருப்பு கூட்டு செஞ்சுருக்கோம், காரம் இருக்கும். வரமிளகா 2 கிள்ளி போட்டு தாளிக்கும்போது நல்ல மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். வரமிளகாய் கடுகு நல்லா பொரிஞ்சு வரமிளகா நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் பொரியட்டும். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா முருகலாக வதங்கி வரட்டும். வீடியோ பிடிச்சிருந்தனா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பருப்பு கூட்டில் தாளிப்பு சேர்த்துடலாம். கட்டாயம் ஆரோக்கியமான ஒரு பருப்பு கூட்டு, நீர்ச்சத்து புரதச்சத்துன்னு நிறைய சத்துக்கள் உள்ள கூட்டும் கூட. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.